வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்காக இன்னைக்கு ஒரு தாலாட்டு பாட்டு எழுதியிருக்கிறேன். இப்பெல்லாம் தாலாட்டு பாட்டு கேட்குறதே ரொம்ப அபூர்வமாக இருக்கு இல்லையா? அப்படியே பார்த்தாலும் பிளேயரில் போடுறாங்க, இல்லை யூடியூப்பில் போட்டு இப்படி தான் போகுது. அந்த காலத்தில் உள்ள ஒரு பாட்டி தன்னுடைய பேரனுக்காக பாடின ஒரு தாலாட்டு பாட்டை இப்போ உங்களுக்காக நான் பாடுறேன். எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கேட்டு சொல்லுங்க. ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ. மலடியின்னு பட்டம் தந்த மலையர்களின் முக்குடச்சி மணி வயிற்றில் பிறந்தவனே மகராச கண்ணுறங்கு. ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ. ஏழை இவ குடிசை இல்லே, தொட்டில் கட்ட கம்பும் இல்லே, இழுத்து ஆட்ட வசதி இல்லே, மெல்ல மெல்ல ஆட்டிடுவேன். ஏழை இவ குடிசை இல்லே, தொட்டில் கட்ட கம்பும் இல்லே, இழுத்து ஆட்ட வசதி இல்லே, மெல்ல மெல்ல ஆட்டிடுவேன். உம்மேனி நோகாம மெல்ல மெல்ல ஆட்டிடுவேன். உம்மேனி நோகாம மெல்ல மெல்ல ஆட்டிடுவேன். ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ அரிரரோ ஆறாரோ. அழுகாம உறங்க வேணும் அரசாள பிறந்தவனே, அழுகாம உறங்க வேணும் அரசாள பிறந்தவனே. ஒரு கண்ணு வட்டிடுமே உப்பு சுத்தி போடேனோ, ஒரு கண்ணு வட்டிடுமே உப்பு சுத்தி போடேனோ. ஆறாரோ அரிரரோ ஆரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ ஆரிரரோ ஆறாரோ ஆறாரோ அரிரரோ ஆரிரரோ ஆறாரோ.
ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ. என்ன எப்படி இருந்தது தாலாட்டு? நீங்களும் இந்த தாலாட்டை உங்க பிள்ளைங்களுக்கு பாடுறீங்களா? பிள்ளைங்க நல்ல சுகமா தூங்கும், அதனுடைய அன்பும் நம்ம மேல அதிகரிக்கும். ஓகே, இந்த பாடலை பற்றிய கருத்துக்களை மறக்காம நம்ம Balageetham Tamil சேனல் எழுதி அனுப்புங்க. மீண்டும் ஒரு நல்ல பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தன்றல் பாலகிருஷ்ணன் உணர்த்து. நன்றி, வணக்கம்.